வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாளன்.
மகிழ்ச்சியான கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தில் திரண்ட இந்திய வாலிபர்கள். புந்தோங் தமிழ் செட்டில்மெண்ட் இந்திய குடியிருப்பு பகுதி லோரோங் பாக்கியநாதன் சாலை தமிழ் மெத்தடிஸ்ட் திருச்சபை கீழ் செயல்படும் தஞ்சோங் ரம்புத்தான் வெளிப்புற ஊழியம் திருச்சபை மகிழ்ச்சியான கிறிஸ்துமஸ் நிகழ்வை நடத்திய போது அதிகமான வாலிபர்கள் கலந்து சிறப்பித்தனர். ஒரு கல்லாக அமைவதாக ஏற்பாட்டாளர்களின் ஒருவரான ஜெபராஜன் தமது மனக்கிடங்கை வெளிப்படுத்தி மகிழ்ச்சி தெரிவித்தார். மகிழ்ச்சியான குதூகல கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் வருடாந்திர விருந்தோம்பலில் மங்கையர்கள் கலந்து சிறப்பித்தது மட்டற்ற மகிழ்ச்சியை தந்ததாக அவர் அகமகிழ்ந்தார். ஏப்போ மெங்களம்பு அதிரடி நடனக்குழுவினர் அழைப்பு. ஏப்போ மாநகர் தேசிய வகை மெங்களம்பு தமிழ் பள்ளி முன்னாள் மாணவி சசிபிரியா சசிதரன் தலைமையில் செயல்படும் மெங்களம்பு அதிரடி நடனக்குழுவில் சேருவதற்கு பத்து வயதிற்கு மேற்பட்ட இலசுகளுக்கு அழைப்பு விடுக்கின்றனர். ஈராயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்ட நடனக்குழு பாரம்பரிய நடனமான கோலாட்டம், கரகம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், அக்னி சட்டி, பொம்மலாட்டம் போன்றதை இலவசமாக கற்றுக் கொடுக்க முன் வந்துள்ளனர். கல்யாணம் மற்றும் பிறந்தநாள், சினிமா பாடல்கள் போன்ற வைபவங்களுக்கு தங்களின் அபார ஆட்டம் நிச்சயம் மெய்சிலிர்க்க வைக்கும் என மெங்களம்பு காய்கறி மொத்த விற்பனை தொழிற்சாலை ஆபரேட்டராக பணிபுரியும் அவர் தெரிவித்தார். போக்குவரத்து இல்லாவிடில் அனைத்து ஏற்பாடு செய்ய முன்வருவதாக தெரிவித்தார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
தேசம் ஊடகத்தின் எட்டாவது அனைத்துலக ஐகான் விருது விழா. சிறந்த செய்தி ஆசிரியர், சிறந்த நிருபர், சிறந்த இணை ஊடகம், சிறந்த அச்சு ஊடகம், சிறந்த நடிகர், சிறந்த நடிகை யார்? தேசம் செய்திகள் ரேவதி குணாளன். தேசம் ஊடகம் எட்டாவது ஆண்டாக ஜனவரி பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அனைத்துலக ஐகான் விருது விழாவை நடத்தவுள்ளது.
நம்ம இந்திய சமுதாயத்துக்கு இந்த ரெக்கக்னிஷன் ரொம்ப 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 முக்கியம்.
இந்த தேசம் ஊடகத்தின் எட்டாவது அனைத்துலக ஐகான் விருது விழா பத்துகேவ் ஷெங்கா கன்வென்ஷன் மண்டபத்தில் இரவு ஏழு மணிக்கு நடத்தவிருப்பதாக தேசம் ஊடகத்தின் தோற்றுநர் தலைமை ஆசிரியர் குணாளன் மணியம் தெரிவித்தார். இவ்விருது விழாவில் பல்துறை சார்ந்த ஐம்பது பேருக்கு சாதனை விருதுகள் வழங்கப்பட உள்ளது. இதில் சிறந்த செய்தி ஆசிரியர், சிறந்த நிருபர், சிறந்த இணைய ஊடகம், சிறந்த அச்சு ஊடகம், சிறந்த நடிகர், சிறந்த நடிகை யார் என்பதை தெரிந்து கொள்ள தேசத்தோடு இருந்தீர்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள்.
நீ பார்த்ததால் தானடி சூடானது மார்கழி, நீ சொன்னதால் தானடி பூ பூத்தது பூங்கொடி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க சூப்பர் சிங்கர் ஸ்ரீதர் சேனா பேசுறேன். வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியால என்னோட லைவ் இன் கான்சர்ட் நடக்க போகுது. அண்ட் எங்க நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆடிட்டோரியம் தான் ஸ்ரீ ஜெஃப்ரி சா நடக்க போகுது. அண்ட் இந்த ஷோவை ப்ரொடியூஸ் பண்றது நம்ம பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ். அண்ட் இந்த ஷோல உங்களுக்கு பிடிச்ச சிங்கர்ஸான Priya Jason sister and Deepthi Suresh அக்கா அண்ட் நம்ம மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ் அக்கா அண்ட் கமல் ரவீன் அண்ணா வந்து பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலா நம்ம மலேசியன் கலைஞர்கள் நிறைய பேர் இதில் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. ஸோ இது ஒரு மெமரபிளான ஒரு ஷோவாக இருக்க போகுது. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ப்ளீஸ் நீங்கள் வந்து கலந்துக்கணும். அண்ட் இந்த ஷோக்கான டிக்கெட்ஸ் கிரேட் டிக்கெட்ஸ் டாட் எம்ஒயில் இருக்கு. ஸோ மறக்காம போய் போய் புக் பண்ணிருங்க. நம்ம எல்லாருமே சேர்ந்து என்ஜாய் பண்ணலாம். Thank you so much.
Hi hello Malaysia மக்களே, வணக்கம். This is me super singer Priya Jerson. வர ஜான்வரி டுவெண்ட்டி ஃபோர்த் அன்னைக்கு நம்ம மலேசியால பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் பிரசன்ட் பண்ற ஸ்ரீதர் சேனா ஃபெஸ்ட்ல உங்களை மீட் பண்றதுக்கும் உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் பாடி உங்களை என்டர்டெயின் பண்றதுக்கும் நானும் வரேன். அப்புறம் நம்ம ஸ்ரீதர் சேனா, தீப்தி சுரேஷ், பரமேஷ் அக்கா, அப்புறம் நிறைய மலேசியன் ஆர்டிஸ்டும் பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. ஸோ பயங்கரமா இருக்கும். நீங்க மிஸ் பண்ணாம எல்லாரும் வந்து கலந்து கொள்ளுங்க. நம்ம சேர்ந்து வைப் பண்ணலாம், பாடலாம், ஆடலாம், மஜா பண்ணலாம். ஸோ எல்லாரும் வந்துடுங்க. And don't forget to book your tickets from Great Tickets. So see all on January twenty fourth. Bye.
உன்னைத்தான பார்த்துக்க நான் எங்க காத்திருக்கேன், நெஞ்சு எங்கிருக்க. உன்னை பார்க்க வானத்தை தாண்டியும் வந்து என் காதல காமிப்பேன் நானா. என் மூச்சவன் பேச்சவன் பேர் சொல்லும் அழகவன், எனக்குள்ள கலக்குற ஆக்சிஜன் அளவன், யாரவ யாரவ ஊர் சொல்லும் ஸ்டாரவன், அவன்தான் என்னவனா. எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க பிளேபேக் சிங்கர் தீப்தி சுரேஷ் பேசுறேன். வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியால நடக்க இருக்கும் ஸ்ரீதர் சேனா ஃபெஸ்ட், இதுல வந்து நான் உங்களுக்காக பெர்ஃபார்ம் பண்ண போறேன். இது நடக்க போற இடம் Tan Sri Jeffrey Cheah auditorium and the show is being produced by Paramesh productions. Sridhar Sena, Priya Jerson, நான் And Malaysian singers Paramesh, Kamal Ravin, இவங்க எல்லாரும் நாங்கள் உங்களுக்காக வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறோம். இதை தாண்டி இன்னும் நிறைய மலேசியன் ஆர்டிஸ்ட் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்துருங்க. I'm sure it's going to be a beautiful show. And உங்களுடைய டிக்கெட்ஸை கெட் டிக்கெட் டாட் எம்ஒயில் புக் பண்ணிக்கோங்க. I am super excited to perform for you all. So கண்டிப்பாக வந்துருங்க.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.